ஒரு சின்ன கிராமத்துல ராமுன்னு ஒரு சாதாரண மனுஷன் இருந்தான். அவன் எல்லாரையும் போல காலையில எந்திரிச்சு வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் மனசுல மட்டும் ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் ஏன் இப்படி வாழ்றேன்? இந்த வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் என்ன? ராமு அவனோட சுத்தி இருக்கிற மக்களை பார்த்தான். சிலர் பணத்துக்காக ஓடிக்கிட்டு இருந்தாங்க, சிலர் பேர் வாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இன்னும் சிலர் ஏதோ ஒரு நம்பிக்கையின் பின்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருக்கும் உண்மையான சந்தோஷம் கிடைச்ச மாதிரி தெரியல. ஏதோ ஒரு குறை, ஒரு திருப்தி இல்லாத உணர்வு. ஒரு நாள் கிராமத்து பெரியவர் ஒருவர் ராமு கிட்ட வள்ளலார்னு ஒரு ஞானிய பத்தி சொன்னாரு. vallalar எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவர்னு சொன்னாரு. ராமுவுக்கு ஆர்வம் அதிகமாச்சு. இந்த vallalar யாரு? அவர் சொல்லும் உண்மைகள் என்ன? தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சான். ராமு வள்ளலாரை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அவரை பத்தி நிறைய படிக்க ஆரம்பிச்சான். vallalar சாதாரண மனிதர் இல்லைன்னு அவருக்கு புரிஞ்சுது. அவர் இந்த உலகத்தோட வழக்கமான பாதைகளை கேள்வி கேட்டாரு. அறிவியல், மதம், தியானம்னு எல்லாமே முழுமையான உண்மையை காட்டலன்னு சொன்னாரு. vallalar சொன்னது ராமுவுக்கு புதுசா இருந்துச்சு. அப்போ உண்மையான பாதை எது, உண்மையான சந்தோஷம் எங்க கிடைக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சான். vallalar சொன்ன ஒரு விஷயம் அவனை ரொம்ப யோசிக்க வச்சுது. அதுதான் arutperunjodhi. vallalar அருட்பெருஞ்சோதிங்கிறது தான் இயற்கையிலேயே உண்மையான கடவுள்னு சொன்னாரு. அதுதான் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, அதுதான் உண்மையான கருணைன்னு சொன்னாரு. இந்த அருட்பெருஞ்சோதியை அனுபவிக்க நம்ம மனச சுத்தமா வச்சுக்கணும், எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டணும்னு சொன்னாரு. ராமுவுக்கு இது ஒரு புது வெளிச்சம் காட்டின மாதிரி இருந்துச்சு. இதுதான் நான் தேடிக்கிட்டு இருந்த பாதையா நீ யோசிச்சான். vallalar சொன்ன இந்த அருட்பெருஞ்சோதியை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டான். vallalar arutperunjodhi arutperunjodhi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு ஒரு மந்திரம் சொன்னாரு. இது சாதாரண மந்திரம் இல்ல, இதுல ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. arutperunjodhi அப்படின்னா அருள் மற்றும் பெரும் ஜோதின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. அருள்னா கருணை, அன்பு. பெரும் ஜோதினா எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பேரொளி, அதாவது கருணையே வடிவான எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பேரொளி. இந்த ஒளிதான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் இயங்குவதற்கு ஒளி கொடுக்குது. தனிப்பெருங்கருணை அப்படின்னா இந்த கருணை ரொம்ப பெருசு, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த கருணை தான் எல்லா உயிர்களையும் உன்னா இணைக்குது. ராமு யோசிச்சான், இது வரைக்கும் எத்தனையோ மந்திரங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இந்த மந்திரம் ரொம்ப விசேஷமா இருக்கு. arutperunjodhi ஆண்டவரே vallalar மூலம் நமக்கு கொடுத்த மந்திரம் இது. இறைவனே கொடுத்த இந்த மந்திரத்தை மனசார சொல்லும்போது இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு அமைதியான உணர்வு வருது. இதுதான் நம்மள உண்மையான கடவுள்கிட்ட கொண்டு போகும்னு vallalar சொன்னாரு. ராமு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சான். அவனுக்கு மனசுல ஒரு அமைதியான உணர்வு வந்துச்சு. இதுதான் vallalar சொன்ன பாதையா நீ யோசிச்சான். vallalar ஒரு கொடியை ஏத்துலாருன்னு சொன்னோம் இல்லையா, அது சாதாரண கொடி இல்ல, அதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ராம யோசிச்சான். vallalar சொன்னாரு, நம்ம நெற்றியில ஒரு நாடி இருக்கு, அதுல ஒரு மெல்லிய சவ்வு தொங்குது, அந்த சவ்வுல கீழே வெள்ளை நிறமும் மேல மஞ்சள் நிறமும் இருக்குன்னு சொன்னாரு. அந்த காலத்துல அறிவியல் வளராத சமயத்துல நம்ம உடம்புக்குள்ள இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு vallalarக்கு எப்படி தெரிஞ்சது? கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு பெரிய உண்மை இருக்கு. கருணையும் சிவமும் சேர்ந்ததுதான் உண்மையான பாதைன்னு vallalar சொன்னது சரிதான். கருணையும் சிவமுமே பொருள்னு vallalar சொன்னது எவ்வளவு உண்மை. ராமு யோசிச்சான், இந்த கொடி ஒரு அழகான அடையாளம். கருணையும் சிவமும் இருந்தாதான் வாழ்க்கை முழுமையா இருக்கும். இதுதான் vallalar சொன்ன பாதையா? ராமு vallalar சொன்ன பாதையில நடக்க ஆரம்பிச்சான். அவன் மனசுல ஒரு அமைதியான உணர்வு வந்துச்சு. இதுதான் உண்மையான சந்தோஷம்னு உணர்ந்தான். vallalar சொன்னது எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டணும், கருணையா இருக்கணும்னு. ராமுவும் அதே மாதிரி வாழ ஆரம்பிச்சான். அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடந்துச்சு. ராமு யோசிச்சான், vallalar சொன்னது எவ்வளவு உண்மை. கருணையும் சிவமும் இருந்தாதான் வாழ்க்கை முழுமையா இருக்கும். இதுதான் நான் தேடிட்டு இருந்த பாதையா? ராமு vallalar சொன்ன பாதையில சந்தோஷமா வாழ்ந்தான். அவனோட வாழ்க்கையும் சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையும் மாறுச்சு. ராமு vallalar சொன்ன பாதையில நடக்க ஆரம்பிச்சான். கருணையும் சிவமுமே பொருள் என்று உணர்ந்து அவன் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் பெருகியது. ஆனாலும் அவன் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. vallalar சொன்னது இவ்வளவுதானா? இது மட்டும் போதுமா? ஒரு நாள் ராமு vallalar கூறிய கருத்துக்களை பற்றி கேள்விப்பட்டான். vallalar கடவுள், கருணை, ஞானம், உயிர், மனித உடல், இயற்கை, மனித ஒழுக்கம், அண்டங்கள், மல்டிவர்ஸ், ஏலியன்ஸ், உயிர் தோற்றம், குழந்தை உருவாக்கம், மருத்துவம் என்று பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறார் என்பதை அறிந்தான். vallalar இவ்ளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரா? Zero point zero zero one percentage அளவு கூட எனக்கு தெரியவில்லையா என்று வியந்தான். vallalar கூறிய கருத்துக்களில் கடவுளின் உண்மையான வடிவம், கருணையின் சக்தி, ஞானத்தின் ஆழம், உயிரின் தன்மை, மனித உடலின் ரகசியங்கள், இயற்கையின் அதிசயங்கள், மனித ஒழுக்கத்தின் முக்கியத்துவம், அண்டங்களின் அமைப்பு, மல்டிவர்ஸின் சாத்தியக்கூறுகள், ஏலியன்ஸின் இருப்பு, உயிரின் தோற்றம், குழந்தை உருவாக்கம், மருத்துவத்தின் முக்கியத்துவம் என்று பல விஷயங்கள் இருந்தது. இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்தது வீணாகிவிட்டதே என்று ராமு வருந்தினான். vallalar பெற்ற அனுபவங்களை பெற ராமு முடிவு செய்தான். vallalar காட்டிய பாதையில் இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டுமோ, என் தேடல் முடிவன்றாவர் தொடர்கிறதே என்று ராமு யோசித்தான். ராமுவின் அனுபவங்களையும் vallalar கூறிய ஒவ்வொரு கருத்தையும் ஒன்றொன்றாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.